ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog டிமார்ட்க்கு போனது தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிமார்ட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திருவள்ளூரில் இருக்கிற டிமார்ட். அந்த டிமார்ட் தான். எப்போவுமே நான் ஒரு 2 மந்த் போவேன். அதனால அப்போல்லாம் என்னென்ன மாதிரி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ இந்த vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைம் வந்து பெட்ஷீட்டு அது போல் வாங்கிறதுக்காக போயிருந்தோம். ஸோ இருமுடிக்கு வந்து நம்ம சாமி மலைக்கு போகிறாங்க இல்லையா, அதனால் பெட்ஷீட்லாம் இங்கே சூப்பராக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நான் பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, பேகு இதெல்லாம் தான் வாங்க போனோம். பனியன் ஜட்டி இங்கே வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிலர் வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதாவது ஜுடியோவில் வாங்குவாங்க, ரிலையன்ஸில், ட்ரெண்ட்ஸ்லலாம் எடுப்பாங்க இல்லையா. ஸோ இங்கே வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், அதாவது பிராண்டடான குவாலிட்டியும் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே நிறைய ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்பப்போ நீங்கள் விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி இங்கே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கீலாம் நல்லாயிருக்கும். நான் நிறைய டைம் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பர்த்டேனா நம்ம சாக்லேட்லாம் பேக்கெட் பேக்கெட்டாக வாங்குவோம்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டுக்கு 12 ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. 24 40 ருபீஸ் வரைக்குமே இங்கே ஆஃபர் கொடுப்பாங்க. அதாவது பெரிய பெரிய 5 ஸ்டார் மந்த்ஸ்லாம் எடுத்திங்கன்னா 40% ஆஃபரில் கிடைக்கும். ஸோ இங்கே வரும்போது அந்த கோப்பிக்கோ இருக்கு இல்லையா, அது ஒரு பேக்கெட் எடுத்தேன். என் டியூஷனில் இருக்க கிட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதாவது எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க, டெஸ்ட்டில் நல்லா எழுதுறாங்கன்னா சாக்லேட் ஒன்று கொடுத்து என்கரேஜ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அது போல் இருக்கிறதுக்கு இந்த ஆல்பன்லிபே, கோபிகோ இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம 90 கிட்ஸ் யூஸ் பண்ண சாக்லேட்டுன்றதுனால அது வாங்கினேன். அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்டுக்கு வந்து நிறைய ஆஃபர், சோப்பு, பேஸ்ட்டு, இந்த மாதிரி ஷாம்பு அதெல்லாம் வந்து நல்ல ரேட்டுக்கு இங்கே ஆஃபர். ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு இதெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொருள்லாம் நீங்கள் நல்லா தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா நமக்கு வந்து ப்ரைஸ் நிறைய ரெடியூஸ் ஆகும் உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ நாங்கள் போனது வந்து இந்த டைம் வந்து மோஸ்ட்லி அவருக்கு ட்ரெஸ் வாங்கிறதுக்காக தான் நாங்கள் போனோமே. சாமிக்கு ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட்டு, பேகு, ஊருக்கு கொண்டு போகிற மாதிரி பேகு, அதுக்காக கொஞ்சம் பிராண்டடாக பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் டிமார்ட் போகும்போது கண்டிப்பாக கேரி பேக் கொண்டு போங்க. ஏன்னா இப்போல்லாம் பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கேரி பேக் வந்து எல்லோரும் கொண்டு வீட்டில் எல்லார் வீட்லேயும் கட்டப்பை இருக்குது. ஸோ கண்டிப்பாக கட்டப்பை கொண்டு போனோம்னா நமக்கு அங்கே கேரி பேக் காசு கொடுத்து வாங்க வேண்டாம். ஸோ அதுக்காக சொல்கிறேன், எப்போவுமே டிக்கியில் வந்து கேரி பேக் அதெல்லாம் போகும்போதே எடுத்துகிட்டு போயிடுங்க.
அங்கே வந்து இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்ஸ் கூட ரொம்ப ப்ரைஸ் வந்து பை ஒன் கெட் ஒனில் இருக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போன டைம் இந்த ரெண்டு பில்லோ கிட்ஸுக்கு வாங்கியிருந்தேன். சாஃப்டாக உள்ளன் பில்லோ 199க்கு வாங்கினேன். அந்த பில்லோ பார்த்திங்கன்னா இப்போ ஒன்றுமே ஸ்டாக்கே இல்லை, எல்லாரும் அள்ளிட்டு போயிட்டாங்க. ஸோ கர்டைன்ஸு, பெட்ஷீட்டு, அப்புறம் நம்ம டோர் மேட்டு, இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய சூப்பர் சூப்பரான டிசைன்ஸு, ப்ரைஸு. என்னோடய லிமிட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டோர் மேட் 100 ரூபா கொடுத்து தான் நான் வாங்குவேன். ஆனால் அங்கே 200 ருபீஸ்க்கே சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து சாமிக்கு பெட்ஷீட்க்கு நான் எவ்வளோ எடுத்தேன்னா 199க்கு தான் நாங்கள் பெட்ஷீட் எடுத்தோம். ஆனால் அது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா நம்ம இருமுடி பை வைக்கிறோன்னா தலையில் ரொம்ப வெயிட் வைக்க முடியாது சொல்லிட்டு சாஃப்டாகவும் கொஞ்சம் கலர்லாம் பார்த்து எடுத்தோம். ரொம்ப எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்தாங்க. துணி வந்து நல்லா இருக்குங்க, நல்லா உழைக்கும். அதனால் நாங்கள் இங்கே வந்து நிறைய பெட்ஷீட்டு பில்லோலாம் எடுத்திருக்கோம். அதனால எனக்கு பிடிச்சிருக்கும். நம்ம ஒரு பொருள் வாங்கி அந்த பொருள் நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்குது, உங்களால் போய் வாங்க முடியும்னா மட்டும்தான் நான் வீடியோவில் வந்து போங்க பாருங்கள் நீங்கள் வாங்குங்கன்னு எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுவேன்.
சிங்கிள் பெட்ஷீட் தான்.
ஸோ வந்து ஃபுல்லாக இந்த பெட்டில் போடுவோம் பார்த்தீங்களா, பெரிய பெட்ஷீட்லாம் அந்த 3 பேர் படுக்கிற மாதிரி, 4 பேர் படுக்கிற மாதிரி குயின் சைஸ், கிங் சைஸ் பெட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு, பில்லோ கவர் செட்டு செட்டாக இருக்கும்.
17.
அது வந்து 599 போட்டிருந்தாங்க. குவாலிட்டியை பொறுத்து தாங்க காசு எல்லாமே. நமக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்ல பொருள் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். செப்பல்லாம் ஷூஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் போய் போட்டு பார்த்து உங்களுக்கு ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நல்ல டிசைன்ஸு, வெரைட்டிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ப்ரைஸுமே ரீசனபிளாக இருக்கும். நம்ம ஒரு விண்டோ ஷாப்பிங் போகிறோன்னா கூட 10 பொருளை அலசி ஆராய்ஞ்சு நமக்கு பிடிச்சா தானே வாங்குவோம். அந்த மாதிரி எல்லா பொருளுமே ஒரே இடத்துல இருக்கும். பேக் வந்து 799 கொடுத்து நாங்கள் வாங்கியிருந்தோம். நல்ல பெரிய பேக்காக இருந்தது. கோயிலுக்கு வந்து எல்லா திங்ஸும் வச்சு அந்த பேக்கில் கொண்டு போகணும், ட்ரெஸ்ஸு, நம்ம வாங்கிட்டு வர பொருள் எல்லாமே கொண்டு போகணுன்றதுக்காக. இந்த மாதிரி ட்ராவல் பேக்லாம் பாருங்களேன், 70%, 64%, 73% ஆஃபரில் இருக்குது. நம்ம ஊருக்கெலாம் கொண்டு போவோம் இல்லையா, அந்த பேகு, அந்த ட்ராவல் பேகு, டூர் பேகு, அதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. குவாலிட்டியும் நல்லா தான் இருக்கும் இங்கே. இந்த மாதிரி ஹேண்ட் பேகு, கிளச்சஸ்ஸு இதெல்லாம் கூட இருக்குங்க. நீங்கள் போய் ஒன் டைம் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வரும், நமக்கு இதெல்லாம் நமக்கு தேவைப்படுமா, இங்கே என்னெல்லாம் பொருள் இருக்குது, எவ்வளோலாம் ப்ரைஸில் இருக்குது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஆன்லைனில் மோஸ்ட்லி வாங்காதீங்க, நான் அதை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஆன்லைனில் எல்லா பொருளுமே நல்லா இருக்கும்னு 100% உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம நேரில் போய் பார்க்குற மாதிரி கலர் காம்பினேஷன், கிளாத்து இதெல்லாம் வந்து அதே மாதிரி நமக்கு கிடைக்காது. கொஞ்சம் வந்து துணி ஷேடாகிருக்கும், கிழிஞ்சிருக்கும், அந்த மாதிரி சொல்கிறேன். எப்போவுமே நான் எந்த பொருள் வாங்கினாலும் அதை அலசி ஆராய்ஞ்சு எனக்கு அந்த ப்ரைஸ் கட்டுப்படி ஆகணும், பொருள் நல்லா இருக்கணுன்றதுக்கு நாங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி தான் வாங்குவோம். இந்த மோஸ்ட்லி வந்து நம்மளுடைய பணத்தை வந்து எல்லாரும் இந்த யூடியூப்பில் இருக்கவங்க கூட சொல்லுவாங்க, அவங்க வந்து அதை சஜஸ்ட் பண்ணி அந்த ரிவ்யூலாம் கொடுத்தா அவங்களுக்கு அதில் காசு வருன்றதுக்காக இந்த ப்ராடக்ட்டை வாங்குங்க, இந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் என்னோடய கூப்பன் கோட் யூஸ் பண்ணுவேன் அப்படிலாம் நம்ம எதுவுமே சொல்கிறது கிடையாது. நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், எனக்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குன்னா நீங்கள் போங்க, விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேனே.
ஸோ அது போல் நான் ஆன்லைன் ஷாப்பிங்கே நான் வந்து தவிர்க்கிறேன். ஆன்லைனில் வேஸ்ட்டாக நான் காசு போட்டு அதை போய் பார்க்கக்கூட நம்ம விரும்பலை. ஸோ நான் வாங்கவும் மாட்டேன். நம்ம ஏன் அது உள்ளே போய் தேவையில்லாமல் பார்க்கணும்னு நினைப்பேன். பட் ரொம்ப நமக்கு ரொம்ப அந்த பொருள் வந்து வெளியே எங்கேயுமே போய் வாங்க முடியாது, நம்ம ஆன்லைனில் தான் வாங்கணும் அப்படி ஒரு சூழ்நிலையில் ஆஃபரில் இருக்குன்னா நான் போய் பார்ப்பேன். ரொம்ப தேவைன்னா மட்டும் போய் பார்க்கலாம். மந்த்லி மந்த்லி ஆன்லைனில் வந்து ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணணுன்றதுக்காக நான் வாங்க மாட்டேன். நம்ம க்ரோசரிஸ் வாங்க போகிறோமா, அப்போ கிச்சனுக்கு கிச்சன் டவுல் வேணுமா, இப்போ கிச்சனுக்கு ஏதாவது வேணுமா, அந்த மாதிரி வாங்குகிற ஐட்டம் தான். ஒரு ஒரு கண்ணாடி பாட்டிலாக இப்போ தான் சேவ் பண்ணிகிட்டே வரேன் நான். ஏன்னா சில்வர் கண்ணாடி இது ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணலாம், ஆனால் பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பீங்கான் பிளேட்டு யூஸ் பண்ணலாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ மோஸ்ட்லி பிளாஸ்டிக்கே அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சூடான எந்த பொருளுமே பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்காக தான் நான் இந்த குட்டி குட்டி கண்ணாடி பாட்டில் கூட அழகழகாக வாங்கி ஸ்பைசஸ்லாம் கொட்டி வைக்கலாம், பாதாம் முந்திரி அதெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லாண்ட்ரி பேஸ்கெட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம பாத்திங் டப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, குளிக்கிற பக்கெட்லாம் 199க்கு அவ்வளோ வெயிட்டாக அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ஜக்குலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். 1 இயர் இல்லைங்க, 2 வருஷம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். டிமார்ட்டில் வாங்குகிற பக்கெட்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாருமே பேஸ்கெட் வழி வழி எடுத்துகிட்டு போகிறாங்க. காலையில் 10:30க்கு சாட்டர்டே அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்பயே எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள். டிமார்ட்டில் மளிகை சாமான் இருக்கும். அப்புறம் வந்து இந்த பிளாஸ்டிக் கிச்சனுக்கு தேவையான கண்டெய்னர் செட்டு, நம்ம பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற பக்கெட்டு, ஜெக்கு, அப்புறம் dress material, pillow cover, bedsheet, அப்புறம் தலையில் மேட்டு, அதுக்கப்புறம் கர்டைன்ஸு, இதை மாதிரி ஐட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் பொருட்களும் அங்கே இருக்கும். நிறைய பேர் டிமார்ட் எங்கே இருக்கும், டிமார்ட் போனால் என்னெல்லாம் வாங்கலாம், புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். டிமார்ட் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இருக்குது. வேளச்சேரியில் இருக்குது, அதுக்கப்புறம் பூந்தமல்லி இருக்கு இல்லையா, போரூர் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து திருவள்ளூரில் இப்போ திறந்துருக்காங்க லேட்டஸ்ட்டாக திருவள்ளூர். நான் இப்போலாம் வந்து பூந்தமல்லி போகிறதே இல்லை. அதாவது எப்போவுமே அங்கே காட்டுப்பாக்கம் டிமார்ட்க்கு தான் போவேன். இப்போ நான் அங்கே போக மாட்டேன். இப்போ எல்லாமே நான் திருவள்ளூர் தான் போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து திருவள்ளூர் தான் பக்கம், அதனால் திருவள்ளூர் தான் நான் போகிறேனே. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால எப்படா இங்கே ஓப்பன் பண்ணுவாங்க டிமார்ட் கட்டும் போதுலேருந்தே நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஒரு 2 month once தான் போவேன். மாதம் மாதம்லாம் போக மாட்டேன். இங்கே போனாலே கொஞ்சம் நம்ம பல்காக வாங்குற மாதிரி தான் வரும். அதாவது கொஞ்சம் பொருளாக நம்ம வாங்க மாட்டோம். நம்ம பார்த்தா கொஞ்சம் எல்லாமே நமக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நமக்கு ரொம்ப தேவைப்படுற ஐட்டமாக இருக்கும். இப்போ நெய்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து காசு ரொம்ப கம்மி. 100 கிராமே 120 அப்படி தான் இருக்கும். அதை பார்த்ததுமே உங்களுக்கு கண்டிப்பாக எடுக்கணும்னு தோணும். நிறைய பேர் இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. நான் வாங்கவே மாட்டேன். அந்த பாட்டில்லாம் பை ஒன் கெட் ஒன்னில் இருக்கும். நான் வீட்டுக்கு தேவையான இந்த பல்புலாம் இருக்குல்ல, லெட் லாம்ப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப கம்மி. அங்கேயே செக் பண்ணி தருவாங்க. 1 இயர் வாரண்டி கொடுப்பாங்க. அது மாதிரி ஐட்டம்லாம் நான் எடுப்பேன். கொஞ்சம் வந்து நான் பார்த்து பார்த்து வாங்குவேன். ரொம்ப எதெல்லாம் இங்கே ரொம்ப கம்மியாக ஆஃபரில் கிடைக்குதோ அதெல்லாம் நான் எடுத்துக்குவேன். அங்கே வந்து பாத்திரம் கூட நிறைய இருக்குங்க. சில்வர் பாத்திரம், குக்கர்லாம் தாராளமாக வாங்கலாம். 3 குக்கர் 4 குக்கர் அப்படின்னு இருக்கும். லெட்டு வந்து ஒரு லெட்டு 2 லெட்டு தான் தருவாங்க. ஆனால் பாட்டம் நிறைய இருக்கும். குக்கர்லாம் நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்கும். கெட்டில்லாம் கூட இங்கே தான் இருக்குது. நல்லாயிருக்கு. அந்த தவா இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி பிராண்டடாகவும் கிடைக்கும்.
நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டமும் இங்கே இருக்குது. ஸோ நமக்கு நம்ம பட்ஜெட்க்கு எது வந்து சூட்டபுளாக இருக்கும், ஒரு 2 மாதத்துக்கு எதெல்லாம் தேவைப்படும்னு பார்த்து பார்த்து நீங்கள் லிஸ்ட் எழுதி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இங்கே ஆனால் பக்கெட்லாம் சூப்பராக குவாலிட்டி நல்லாயிருக்கு. நீங்கள் எல்லா ட்ராலிலையுமே பார்க்கலாம். எல்லாருமே வந்து வந்தாலே அந்த பக்கெட்டு, ஜக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ட்ராலியுமே கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு மேலே தாங்க பில் போடுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் 2000 3000 ரூபாய்க்கு வாங்குற கேஸாக இருக்கும். வரவங்களாம் 5000 10,000. பட் நாங்களும் ஒரு ஒரு டைம் வாங்குவோம். 10,000க்குலாம் நான் வாங்கியிருக்கேன். அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பொருள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது நான் வாங்குவேன். அதாவது ரொம்ப பல்காக சோப்பு, ஷாம்பு, லிக்விடு இந்த மாதிரிலாம் வாங்கும்போது நமக்கு காஸ்ட் அதிகமாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி கண்டெய்னரு, வாட்டர் பாட்டில் அதெல்லாம் கூட, லஞ்ச் டவலு இதெல்லாம் கூட நான் இங்கே தான் எடுப்பேனே. நல்லாயிருக்கும் பொருள். ஒன் டைம் நீங்கள் விசிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ இப்போ காசு இல்லைனாலும் நெக்ஸ்ட் டைம் என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு. எங்கே இருக்க மக்களுமே இப்போ டிமார்ட்டில் தான் குமிஞ்சு இருக்காங்க. ஏன்னா அதில் தான் ரொம்ப யூனிக்கான பொருள்லாம் கிடைக்குது. ஒரு பிளேட் கூட ப்ரெசன்டேஷனாக ஒரு யூடியூப்பில் நம்ம காட்டுறோன்னா அழகழகாக பொருட்கள்லாம் நீங்கள் தேடி போவீங்க. அந்த கண்ணாடியிலே ஜார் தண்ணி ஊற்றி வைப்போம்ல டைனிங் டேபிள் மேலே, அதெல்லாம் கூட இங்கே இருக்கும். அப்புறம் ரெயின் கோட்டு, அதுக்கப்புறம் நம்ம வண்டி கவருங்க, இது எல்லாமே இங்கே இருக்கும். லஞ்ச் டவுலு, கிச்சன் டவுலுங்க. நீங்கள் மோஸ்ட்லி இந்த வீடியோவில் பார்க்குற மொத்த பொருளும் எல்லாருமே டிமார்ட்டில் தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் டிமார்ட் போய் விசிட் பண்ணும்போது தெரியும், நம்ம இதெல்லாம் யூடியூப்பில் காட்டுவாங்களே, நம்ம இந்த பொருள்லாம் பார்த்துருக்கோமே, கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துருக்கோமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க காட்டுற அந்த டவலு, ஹேங் பண்ணுற கர்டைன்ஸு எல்லாமே டிமார்ட்டில் அவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. பட் நான் உங்களுக்காக சுற்றி சுற்றி எல்லாமே எடுத்து காமிச்சிருக்கேன். அந்த பில்லோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கம்மியாகவே இருக்குது ப்ரைஸ். 4 பில்லோவே குவாலிட்டி பியூர் காட்டனில் சூப்பராக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். போகாதவங்க போய் விசிட் பண்ணுங்கள். என்றைக்காவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்கள். இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே டிமார்ட்டை வந்து பிரான்ச்சை வந்து பெருசாக கொண்டு வராங்க. நிறைய இடத்துல வந்து அங்கங்கே டிமார்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாலும் கூடிய சீக்கிரம் வரலாம். மிகப்பெரிய அதாவது பிரபலமாக இருக்கிற எல்லா இடத்துலையுமே டிமார்ட் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நான் போனதே முக்கியமாக இந்த சாமிக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறதுக்கு தான். ஸோ வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். என்ன கூகுள் காலையிலே சதி பண்ணிச்சு. கூகுளில் லொக்கேஷனை கரெக்டாக போட்டு போங்க, கூகுள் பேஜெல்லாம் கேட்காதீங்க. ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். நிறைய தகவல்களை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.